இன்றைக்கி ஒரு அறுவடை வீடியோ தான். எங்களுடைய தோட்டத்தில் நாங்கள் வந்து மரச்சினி கிழங்கு நட்டுருக்குறோம். இப்போ அதை வந்து ஹார்வெஸ்ட்டுக்கு வந்து டைம் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி அதை நாங்கள் வந்து உள்ளாடி எவ்வளோ கிழங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பிடுங்கி பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இங்கிலீஷில் இந்த கிழங்குக்கு வந்து டாப்பியோக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பேர். அண்ட் தமிழில் எங்கள் ஊரில் நாங்கள் இதை வந்து மரச்சினி கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் இந்த கிழங்குக்கு நேம் என்ன அப்படின்னு உள்ளதை வந்து காமெண்ட் பண்ணுங்கள். சின்னதில் இது வந்து இப்படி தான் இருந்துச்சு. அண்ட் இப்போ இது எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது இவ்வளோ பெருசாக வந்து வளர்ந்துருக்கு. இதை வந்து எப்போ நம்ம வந்து இது வந்து அறுவடைக்கு டைம் அப்படின்னா இதில் வந்து இருக்கிற இலை எல்லாமே வந்து பழுக்க ஆரம்பிச்சிருக்கும். ஸோ கீழே இருக்கிற ஒரு 2-3 இலை எல்லாமே வந்து பழுத்துச்சு அப்படின்னா நம்ம இதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் பார்க்குற டைமே உங்களுக்கு தெரியும், இதில் இருக்கிற கொஞ்சம் கீழே இருக்கிற கொஞ்சம் இலை எல்லாமே வந்து எல்லோ கலரில் ஆகியிருக்கு. ஸோ அப்படின்னா இதை வந்து நீங்கள் வந்து அறுவடை பண்ணிக்கலாம். மெயினாக இதில் வந்து கிழங்கு உள்ளாடி இருக்கானே வந்து சந்தேகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இதை நாங்கள் வந்து ப்ராப்பராக நடலை, கொஞ்சம் மண்ணை வந்து குமிச்சு போட்டுட்டு அதில் வந்து ஒரு 4 கம்பை எடுத்து ஊனி வச்சோம். அதனால் உள்ளே எவ்வளோ கிழங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப ஆர்வமாக இருக்குது, கிழங்கு இருக்கா இல்லையா அப்படின்னு. இதில் வந்து 4 செட் ஆஃப் நாங்கள் வந்து வச்சுருக்கிறோம். எல்லாத்தையும் வந்து பிடுங்கி பார்க்குற டைமில் தெரியும் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. நானும் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே நினச்சேன் இதை வந்து பிடுங்குறதுக்கு ஈஸி தான், கை வச்சே பிடுங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கை வச்சு பிடுங்கி பார்த்ததுக்கப்புறம் வரவே இல்லை. சரி ஓகே இன்னும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சதுக்கு அப்புறமா லைட்டாக வந்து வெளியே வந்துச்சு. எனிவே 4 கம்பு உள்ளதில் வந்து ஒரு கம்பு வந்து வெளியே நம்ம எடுத்துட்டோம். ஸோ அதில் வந்து கொஞ்சம் தான் வந்து கிழங்கு இருக்குது. என்னாலும் கொஞ்சம் இருந்தாலுமே வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப வந்து சர்ப்ரைசிங் இருக்குது. சும்மா நட்டதுலேயே வந்து இவ்வளோ கிழங்கு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. இன்னும் உள்ளே உடஞ்சி வந்து இருக்குது. ஸோ அதை இனி நம்ம வந்து வெளியே எடுக்கணும். அதுதான் அடுத்த டாஸ்க். ஃபஸ்ட்டு எடுத்த கம்பில் உள்ளது கொஞ்சம் வந்து உடஞ்சி உள்ளாடியே இருக்குது. ஸோ இப்போ நம்ம அது வந்து இருக்கிறத பார்த்தாச்சு. இனி இந்த மண்ணெல்லாம் நீக்கிட்டு அந்த கிழங்கை வந்து எப்படியாச்சும் வந்து வெளியே எடுக்கணும். அதுக்கு தான் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். கை வச்சு வந்து எடுக்க முடியாது, ஏன்னா ரொம்பவே வந்து ஆழமாக போயிருக்கு. அதனால் மண்வெட்டி எடுத்து லைட்டாக சைடில் வந்து கொஞ்சம் மண்ணை வந்து நீக்கிட்டு அடுத்து நம்ம வந்து கை வச்சு எடுக்கலாம். அப்போ கிழங்குமே வந்து டேமேஜ் ஆகாது. ரொம்ப பெருசாக இருக்குது கிழங்கு. இனி கை வச்சு அதுக்கு மேலே இருக்கிற மண்ணெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு கிழங்கை வந்து இழுத்து எடுத்துட வேண்டியதான். இப்போ தான் தெரியுது, கிழங்கு சமைக்கிறதை விட கிழங்கு பிடுங்கிறதுக்கு தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த கிழங்கோட வேர் வந்து ரொம்பவே வந்து ஆழமாக போயிருக்கு. அதனால தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனிஹவ் இதை நம்ம வந்து உடைக்காமல் எடுக்கணும். அதுக்கு தான் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறேன். சக்ஸஸ்ஃபுல்லாக கிழங்கை வந்து வெளியில் எடுத்தாச்சு. ஒவ்வொரு கிழங்கை வந்து வெளியில் எடுக்கும்போதும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இதே மாதிரி கிழங்கு வந்து நடுங்க. அப்போ உங்களுக்கே வந்து வீட்டிலே வந்து அறுவடை பண்ணி சாப்பிட்லாம். கடையிலேருந்து வாங்குற டைமில் இதில் ஏதாவது கெமிக்கல் சேர்த்துருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பயப்படுவோம். வீட்டிலே அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து பயப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. பட் நம்ம அதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுற டைமில் தான் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால ஓகே, இப்போ ரெண்டாவது கம்பில் இருந்து எடுத்தாச்சு. இதில் வந்து கொஞ்சம் நிறைய கிழங்கு வந்துருக்கு, எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் நிறைய இருக்குது. இனி வந்து மூணாவது கம்பை வந்து பிடுங்கி பார்க்கலாம் உள்ளாடி எவ்வளோ இருக்குன்னு. இது வந்து கொஞ்சம் வந்து டைட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இது வந்து கொஞ்சம் வந்து சரிஞ்சு இருக்கிறதுனால பிடிச்சி இழுக்கிறதுக்குமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கஷ்டப்பட்டு இந்த கம்பை வந்து வெளியில் எடுத்தாச்சு. இதெல்லாம் கொஞ்சமாக கிழங்கு இருக்குது, ஆனால் கொஞ்சம் வந்து உள்ளாடி ஒடிஞ்சிருக்கு. இனி அந்த ஒடிஞ்சிருக்கிறத வந்து எடுக்கணும். உள்ளாடி ஒடிஞ்சிருந்தால் தான் ரொம்பவே கஷ்டம் எடுக்கிறதுக்கு. கஷ்டப்பட்டு உள்ளாடி ஒடிஞ்சிருந்த பீஸையும் வந்து எடுத்தாச்சு. இனி வந்து இருக்கிறது ஒரே ஒரு கம்பு தான், லாஸ்ட்டு நாலாவது கம்பு. இனி அதையும் வந்து வெளியே எடுத்து பார்க்கலாம் உள்ளாடி எவ்வளோ கிழங்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் வந்து ஒரு விஷயம், மண் வந்து சாஃப்டாக இருந்தால் பிரச்சனையே இல்லை. எங்களுடைய மண் வந்து ரொம்ப வந்து திக்காக இருக்குது. ஸோ மண் வந்து ரொம்ப கட்டி பிடிச்சது மாதிரி இருக்குது. அதனாலேயும் இது வந்து எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ உங்களுடைய மண் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது அப்படின்னா இப்படி வந்து நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய தேவையே கிடையாது. நாலாவது கம்பில் இருந்த கிழங்கையும் கஷ்டப்பட்டு வெளியே எடுத்தாச்சு. அதுலேயுமே வந்து எதிர்பார்க்காத அளவு வந்து நிறைய இருந்துச்சு. இனி 4 கம்பில் இருக்கிற கிழங்கையும் வந்து இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். இதான் வேலை. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த கிழங்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த கிழங்குல வந்து நமக்கு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டிஷ் வந்து வைக்கலாம். அப்கமிங் டேஸில் வந்து 1-2 டிஷ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்களுமே பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த கிழங்கை நம்ம வந்து ஃப்ரை பண்ணி இதில் வந்து புட்டுமே வந்து சமைக்கலாம். அந்த வீடியோவை நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அறுவடை வீடியோ இவ்வளோ தான். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மீண்டும் இனி ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.